இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 108 952. சரிங்களா? அதில் ட்ரா நம்பர், நாளைக்கு வர ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 632. சரிங்களா? ஸோ 15ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 421 787. இப்போ தான் அடித்தாங்க, 5-6 நாளைக்கு முன்னாடி திரும்ப அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நேற்று 6 6ன்னு அடித்ததுனால அப்படி மாற்றி அடிச்சிருக்காங்க. ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நம்ம ரெகுலராக டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். டெய்லி டே பை டே ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம வந்து வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லாம் அதை பயன்படுத்திக்காங்க. அதுக்காக நான் சொல்கிற ஒரு விஷயம், சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த இதையும் அதையும் நம்ம மேட்ச் பண்ணால் தான். எனக்கு வந்து மிஷின் நம்பர் மேட்ச் பண்ணுற டைமிங் இல்லை. வீடியோவில் இருக்கிற நம்பரும் இதுவும் வந்து மேட்ச் பண்ணுற டைமிங் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நான் வந்து எல்லாத்துக்கும் அனுப்பணும். நிறைய பேர்த்துக்கு நான் மிஷின் நம்பர் கால்குலேஷன் எடுத்து எல்லாத்துக்கும் நல்லது செய்யணுன்றதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போ நான் அதில் கான்சன்ட்ரேஷன் இருக்கிறப்ப என்னால் அந்த மேட்ச் பண்ணுறது அந்த இது டைமிங் இல்லை, பண்ண முடியல. வந்ததை எடுத்து கால்குலேஷன் எடுத்து கொடுக்குறோம். அப்படி பார்க்கும்போது தான் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் வந்து டெய்லி ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் 7 7ன்னு கொடுக்குறோம். நம்ம இங்கே போர்ட்லேயும் 7 7ன்னு கொடுக்குறோம். அதை வந்து நம்ம மேட்ச் பண்ண வந்து நம்ம மிஸ் பண்ணிடுறோம். சரிங்களா? ஸோ அதை அந்த மிஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து வின்னிங்கை வந்து, அதான் முழு வின்னிங்கை வந்து இது பண்ணுறோம். நம்ம டெய்லி 2 போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அழகா. சரிங்களா? ஸோ எப்படி guessing கொடுத்தோன்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா இந்த நம்பர் தான் கொடுத்துருந்தோம். 3ஆம் நம்பர் சொல்லியிருந்தோம். ஆக்சுவலி 3ஆம் நம்பர் நமக்கு இன்றைக்கி மிஸ் நம்பரில் இறங்குனது. சரிங்களா? ஸோ நம்ம இங்கே கொடுத்துருக்க நம்பர் மிஸ் நம்பரில் இறங்குனா சரிங்களா? அப்போ நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குற கால்குலேஷன் 100% வரும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற சி போர்டு இல்லைன்னா இங்கே கொடுக்குற ஏதாவது 3D numbers ஏதாவது நம்ம இதில் இறங்குனது அப்படின்னா ஷூராக வந்து நம்ம மிஷின் நம்பரில் கொடுக்குற கால்குலேஷன் வந்து நமக்கு ஹிட் ஆகும். ஸோ இருந்தாலும் நான் போர்டில் சொல்லிடுறேன். நான் உங்களுக்கு நான் போர்டில் பார்த்தீங்கன்னா இங்கே 7 நம்பர் கொடுத்துருந்தேன், மார்க் பண்ணி காமிச்சிருந்தேன், அது ஒன்று வின் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் விட்டுருங்க, நான் பெருசாக ஒரு பெரிய விஷயம் சொல்கிறேன். போர்டில் தான் வந்துச்சு, சிங்கிள் போர்டு வச்சவங்களுக்கு ஒரு போர்டாவது அது வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்புறம் ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். சரிங்களா? 8ஆம் நம்பர் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் அண்டு டூப்பர் ஹிட்டு மாதிரி நம்ம கொடுத்தது வந்து 2 நம்பருமே இந்த இடத்துல நான் தெளிவாக சொன்னேன். நான் 7 8 வருதுங்க, 8 7 போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ அப்போ பார்க்குறப்ப நம்ம 7 8 8 8 7. சரிங்களா? ஃபுல் வின்னிங் அப்படியே வந்திருக்கு போர்டில். ஏபிபிசியில் நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். என்ன நான் சொல்கிறேன்னா, இந்த இடத்துல நம்ம இதை சொல்லிட்டோம். அதுவே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 717ன்னு எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? ஸோ இதையும் அதையும் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தா இங்கே 7ஆம் நம்பர் எதோட மேட்ச் பண்ணியிருக்காங்க, ரெண்டே நம்பரோட தான் மேட்ச் பண்ணியிருக்கேன். 0 கூட ஒன்று மேட்ச் பண்ணியிருக்கேன், 8 கூட ஒன்று மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் சிம்பிளாக இங்கே போட்டு திருடி அடித்து நீங்கள் தட்டி தூக்கியிருக்கலாம். இதை இந்த பண்ணுறதுக்கான டைமிங் எனக்கு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் நான் அனுப்பணுன்றதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? அதேமாரி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதை கொடுத்துருக்கோம் 8 7. சரிங்களா? 8 7 கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அதை வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதை தான் உங்களை பண்ண சொல்கிறேன் நான். சரிங்களா? ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். 7 7 டபுள்ஸ் கொடுத்துருக்காரு, இங்கே தான் 7 கொடுத்துருக்காரான்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா டெய்லியும் திருடி வின் வாங்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம, ஏன்னா நம்ம ஒரு நம்பரில் தான் விடுறோம். அந்த ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே நம்ம இதில் கொடுத்ததில் போர்டில் எல்லாத்துலேயுமே இங்கே நம்ம மேட்ச் ஆகி நம்ம வீடியோவில் இருக்குது. ஆனால் தான் நான் தெளிவாக சொல்கிறது, வீடியோ வந்து ஒரு 80% வந்து ஷூரிட்டி கொடுக்கலாம், 80 to 90% surety கொடுக்கலாம். 10% மிஷின் நம்பர். அந்த மிஷின் நம்பரும் இதையும் கம்பைன் பண்ணி, அதாவது மேட்ச் பண்ணி ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வரும். டெய்லியும் வந்து நம்ம 2 போர்டு வின் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நம்ம வாரத்துக்கு 2-3 திருடியாவது வின் பண்ணணுன்றதான் என்னோடய எய்ம். அதனால தான் என்னோடய உழைப்பு போட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு எடுத்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இங்கே எல்லாம் எல்லா நம்பரும் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இங்கே 78. சரிங்களா? அதனால தான் இந்த இடத்துல 87 போடாதனால தான் இந்த இடத்துல 87 சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி நீங்கள் சொல்லியிருந்தேன் டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருக்கலாம். இங்கேயும் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. மிஷின் நம்பர்லேயும் நம்ம ஒரு நம்பர் வந்து 87 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல ஓவராலாக வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங். அது போர்டில் வர்றது எல்லாமே நம்ம ஆல் போர்டில் பக்காவாக கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பர் தான் நம்ம 3D miss பண்ணியிருக்கோம். திரும்பவும் சொல்கிறேன், அந்த வாய்ப்பு நாளைக்கு நமக்கு இருக்குது. இன்னும் 1 or 2 டேஸில் நம்ம ஒரு 3D தட்டி தூக்கலாம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்தரலாம். சரிங்களா? நாளைக்கு உண்டான guessing பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 1 6 4 0, பி போர்டில் 8 6 5 7 7. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வரிசையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் இது பண்ண வேணாம். எனக்கு என்ன வருதோ அதை எடுத்து கொடுப்பேன். சரிங்களா? அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி சில பேர் நினைப்பாங்க. அப்படி நினைக்கிற மாதிரி இருந்தால் இங்கே 8 6 கொடுத்துட்டு ஏன் நான் இங்கே 8 6 கொடுக்கணும், 8 6 5 அதான் இங்கேயே கொடுத்துட்டேன்ல, நான் 0 to 9 வரைக்கும் எடுக்கிறேன். அதில் வந்து அதாவது சில பேர்த்துக்கு அப்படி தோன்றவங்களுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேன். சப்போஸ் அப்படி இருந்ததுன்னா நான் ஏன் அந்த நம்பர் இங்கே கொண்டு வரணும்? இங்கே ஒரு 4 இருக்குது, ஆல்ரெடி 4 கொடுத்துட்டோமே, ஏன் 4 கொண்டு வேறு நம்பர் போடலாம்? அப்படி இல்லை, எனக்கு என்ன சார்ட்டில் வருது, கிராஸில் எடுக்கிறது, எந்த மாதிரி எடுக்கிறோம், ஃபார்முலா எடுக்கிறது என்ன வருதோ அதை தான் நான் எடுத்து கொடுப்பேன் நான். சரிங்களா? அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் இங்கேயே உங்களுக்கு ஒரு கீ பாயிண்ட் சொல்லிட்டு பாருங்கள், இந்த 3 நம்பருமே வருது. ஸோ அதை வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் வாங்கிடலாம். ஸோ நமக்கு எந்த மாதிரி வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து உங்களுக்கு இப்போ ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பர், சரிங்களா? 2. அதுக்கு அடுத்தபடியாக அதிகமாக நல்லா மேட்ச் ஆனது ஒரு 1ஆம் நம்பர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு 4ஆம் நம்பர், சரிங்களா? 7ஆம் நம்பருக்கு 2 1 4, சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. வேணும் அப்படின்னு சொல்ல நான் ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன். என்ன நம்பர் அப்படின்னா 0 9 நிறைய அடிச்சிருக்கு, நான் 0க்கு போகிறேன், சரிங்களா? ஸோ அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வந்து நான் ஒரு 4 நம்பர் இன்றைக்கி எப்போ தான் எப்பயுமே டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் வந்தாவே நம்பர் கொஞ்சம் அதிகமாக வரும், ஒரே மாதிரி பேட்டர்னில் வரும். அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஒரே மாதிரி பேட்டர்னில் வரும். 8, சரிங்களா? 6 5, 8 6 5 வருது. நான் வந்து சப்போர்ட்டுக்கு சார் இங்கே வந்து நான் 7 போடுறேன், கீழே 5 போடுறேன். பாருங்கள், அதை தான் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்பயுமே ஒரு நம்பர் நம்ம திருத்தினோம்னா அந்த நம்பரில் பி போர்டு உட்காரத்துக்கான வாய்ப்புகள், உட்காரத்துக்கான அது ஒரு சின்ன ஒரு லாஜிக், சரிங்களா? ஸோ ஆக்சுவலி 7 தான் கீழே வரணும், ஏன்னா 7 ஏதோ ஒரு நம்பர் போர்டு அப்படின்னு சொல்லி சொல்லி 5 தான் மேலே வரணும். அடித்து எழுதிட்டேன், பரவாயில்ல, அதை பார்த்துக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ஸ் நம்ம என்னன்றதை பார்த்துக்கலாம். அதேமாதிரி சி போர்டில் நாளைக்கு பெண்டிங் நம்பர் நம்ம துரத்திட்டு இருக்கோம். நாளைக்கு ஷோராக வர மாதிரி தான் தெரியுது. எல்லா போர்ட்லேயும் உட்காந்துருக்கு. ஒருவேளை மிஷின் நம்பரில் உட்காந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாறும். அந்த விஷயத்தையும் நான் இங்கே சொல்லிடுறேன், சரிங்களா? 7க்கு 3 அடித்து அப்படியே 8 அடிக்கலாம். ஏன்னா இங்கே 7 அடிச்சிருக்காங்க நமக்கு, சரிங்களா? 7 அடித்தாவே கண்டிப்பாக மிஷின் நம்பரில் 3 வரும், இல்லைனா 8 தான் வரும். இங்கே 2 இருக்குது. ஸோ இந்த 2 நம்பரில் ஏதாவது ஒன்று மிஷின் நம்பர் இறக்கிட்டாங்கன்னா நம்ம 8ஆம் நம்பர் கண்ணை மூடிட்டு நீங்கள் ப்ளே பண்ணலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், சரிங்களா? அதை கரெக்டாக புரிஞ்சுக்காங்க. அதுக்காக தான் வீடியோ வந்து ஒரு லைன் பை லைனாக நான் உங்களை வந்து ஃபுல்லாக ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேமாக கேட்க சொல்கிறதுக்கான காரணம் தான், சரிங்களா? ஸோ அது தப்பாக எடுத்துக்க வேணாம் யாரும், என்னடா அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. ஃபுல்லாக வீடியோ பார்க்க சொல்கிறதுக்கான காரணம் நம்ம என்ன சொல்கிறேன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ண முடியும், புரியுதுங்களா? நம்ம பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டோம் மேட்ச் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். இப்போ வந்து ஸ்பெஷல் சீபோர்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸ்பெஷல் சீபோர்டில் எப்பயுமே அந்த 3ஆம் நம்பர் துரத்திட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அதனுடைய ஆப்ஷன் வந்து நான் தள்ளி வச்சுருக்கேன், சரிங்களா? இங்கேருந்து 3ஆம் நம்பர் தூக்கி நான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ நாளைக்கு ஒரு 8ஆம் நம்பர் 0 9. இந்த 0 9 ஆல்ரெடி 7 அடித்து நிறையா ட்ரிப்பு இறங்கிருச்சு. சப்போஸ் நாளைக்கு உங்கள் கணக்கில் வந்தால் நம்ம எடுத்து ப்ளே பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். என் கணக்கில் நான் அந்த விஷயத்தை சொல்லிடுறேன். நான் 0 9ன்றது எல்லா போர்ட்லேயுமே வந்துருச்சுங்க, 7ஆம் நம்பர் அடித்து. அதனால் வந்து இந்த 0 9 திரும்ப ரிப்பீட் ஒரு மாதிரி தான், ரெண்டு ரெண்டு டைம் வந்துருச்சு. நீங்கள் சார்ட்டை செக் பண்ணிங்கன்னா தெரியும். அடுத்தது 5 3, சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக பிசி பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து போர்ட் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன்.
இல்லை நம்ம ஆல் போர்ட் பார்த்துட்டு கூட வரலாம். சரிங்களா? ஆல் போர்டில் நான் வந்து இன்றைக்கி சூஸ் பண்ணியிருக்க நம்பர் ரெண்டே நம்பர் சூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து 4, இன்னொன்று வந்து 7. கண்டிப்பாக இதில் 2 நம்பர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்தான். சரிங்களா? ஒன்று ஷோராக 4ஆம் நம்பர் இல்லை 3ஆம் நம்பர் ஒரு போர்டு ஷோராக ஹிட் ஆகும். சரிங்களா? 2 இதில் 2 in 1 sure hit. சரிங்களா? 2 நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக ஹிட் ஆகும். டெய்லியும் இப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி ஒரு போர்டு பாஸ் ஆகிட்டு வருது. எப்பயுமே இதை நான் பெருசாக எடுத்து பார்த்தது கிடையாது. நம்ம இப்போ சிங்கிள் போர்டுக்கான சிங்கிள் போர்டு சில பேர் ப்ளே பண்ணுறாங்க. அவங்க கேட்டதுக்காக நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டு எடுத்ததுனால இது டெய்லியும் பாஸ் ஆகிட்டு வருது. நம்ம ஏன் அனுசம் இங்கே பாருங்கள், இங்கே 8ஆம் நம்பர். சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே 6ஆம் நம்பர், இங்கே பாருங்கள், இங்கே 3ஆம் நம்பர். ஸோ அந்த மாதிரி நமக்கு பாஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. சரிங்களா? நம்ம கொடுக்குறதுல அது வந்து நமக்கு டெய்லியும் பாஸ் ஆகிட்டு வரன்ற ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஸோ அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க. ஸோ கொஞ்சம் டெப்த்தாக எடுத்து நம்ம எல்லா போர்டும் வச்சு கரெக்டாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே இருக்கிற நம்பர்ஸ் எடுத்து ப்ளே பண்ணலாம். சரிங்களா? 4 3 சொல்லியிருந்தேன். ஸோ நான் போர்டு நான் மேட்ச் பண்ணிடுறேன் நான். சரிங்களா? இப்போ இங்கே மேட்ச் பண்ணிடுறேன். சி போர்டு நான் மேட்ச் பண்ணிடுறேன். ஸோ சி போர்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சி போர்டில் நாளைக்கு சி போர்டில் 7ஆம் நம்பர் அடித்ததுக்கு 8 6. சரிங்களா? 8 6 ரொம்ப அதிகப்படியான இடத்துல வந்திருக்கக்கூடிய நம்பர் 8 6 தான். சரிங்களா? 8 6. சரிங்களா? 3 4 5ஆம் நம்பர் நான் கீழே கொண்டு போகிறேன். ஏன்னா 8ஆம் நம்பர் மிஷின் நம்பரில் வந்தால் தான் அடுத்த ஆப்ஷனை நம்ம 5 3 2க்கு போக முடியும். சரிங்களா? அந்த விஷயத்தையும் நான் இங்கே சொல்லிடுறேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இருந்தாலும் நான் எடுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. கண்டிப்பாக நல்லபடியாக எடுத்து கொடுப்பேன் நான். சரிங்களா? ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப அதிக அதிக ப்ரிஃபரன்ஸ் நம்பர் 2 நாளாக கொடுத்துட்டு வரோம். ஸோ நாளைக்கு ஹிட் ஆகும். அதனால் இன்னும் நான் அதாவது 2 நாளாக ஹிட் ஆகுன்றேன். கண்டிப்பாக நாளைக்கு ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடித்ததுலேருந்து 8ஆம் நம்பர் மட்டும்தான் தனியாக இருக்குது. அதை தூக்கி வெளியே வைக்கிற மாதிரி இருக்குது. 8ஆம் நம்பர் கூட தான் மற்ற நம்பர் சேர்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு போர்டில் 8ஆம் நம்பர் இருக்கும். அதுவும் சி போர்டில் இருக்குன்றது என்னுடைய கணிப்பு. ஸோ உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி 6ஆம் நம்பர் கொடுக்குற அடுத்த ஆப்ஷன். சரிங்களா? அடுத்த ஆப்ஷனாக நான் 3ஆம் நம்பர் போகிறேன். ஸோ அடுத்தது நான் 4ஆம் நம்பர் போகிறேன். இந்த 4 நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் 4 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன்னா, மேலே டபுள்ஸ் இருக்குது. நாளைக்கு 8ஆம் நம்பர் இறங்கிட்டாவோ 3ஆம் நம்பர் இறங்கிட்டாவோ மாறுன்றதுனால இந்த 4 நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயந்தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் இங்கே இப்போ உங்களுக்கு போர்டு மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். போர்டு மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். ஏ போர்டில் 2 4. சரிங்களா? 2 4 இந்த 2 நம்பர் தான். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த 2 நம்பர் தான். பி போர்டில் மட்டும் எனக்கு வந்து 4 நம்பருமே வருது. பட் இருந்தாலும் வந்து நான் போகிறது வந்து ஒரு 8ஆம் நம்பர் போகிறேன். சொல்லிடணும்ல நான் 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் போகிறேன். ஸோ அடுத்தபடி நான் ஒரு 7ஆம் நம்பர் போகிறேன். 5ஆம் நம்பர் உங்களுக்கு ஆப்ஷனில் விடுறேன். ஸோ இந்த 3 நம்பர் தான். ஸோ சிங்கிள் போர்டு எழுதுறவங்க கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா 2 போர்டில் 8 6 வருது. 8 6 5 2 போர்டில் வருது. ஸோ ரிசல்ட்டிலே கூட அது வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் தான். நம்ம கீழே ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், மிக்ஸ் பண்ணி தான் கரெக்டாக கொடுத்துருக்கோம். வந்திருக்க ரிசல்ட் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஷோர் வின்னிங் இருக்கும். சரிங்களா? நம்ம பிசி பார்த்தெல்லாம் டைம் இல்லை. ஸோ பிசி பார்த்தீங்கன்னா 04. சரிங்களா? 4ஆம் நம்பரை வச்சு இங்கே இருக்கிற இந்த 8 4 5 இந்த 8 5 பேர் வந்தாவே நான் ஒரு 0 ப்ளே பண்ணுவேன் எப்பயும். ஸோ அதனால் வந்து 0 4 76, ஆறாம் நம்பர் வச்சுன்னா 7 6 ஸோ 64 93 94 91 38 02 17. அதாவது ஒருத்தர் பிசி விளாட்றனாரு, அவருக்காகவே நான் எடுத்து ஸ்பெஷலாக கொஞ்சம் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு டேரக்ட் பிசியே வரும். டெய்லியும் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா திரும்பி தான் அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், டெய்லியும் guessing பார்த்தீங்கன்னா திரும்பி அடிச்சிருக்கோம். ஸோ நாளைக்கு ஒரு டேரெக்டாக வர மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல ரன்னிங் இருக்குது. நம்ம இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 89 ஏற்கனவே சொன்னேன், 8ஆம் நம்பர் தான் வரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ சப்போஸ் 8ஆம் நம்பர் பி போர்டில் இறங்கிட்டால் 89க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? பிசியில் 89க்கான வாய்ப்பு அதிகம். வேணால் நான் இங்கே எழுதுகிறேன். நான் பிசியில் உங்களால் ஆல் போர்டு போட முடியல, பிசியில் இதை ப்ளே பண்ணுங்கள். 74 ஒரு நல்ல நம்பர், நல்லா வந்திருக்கு. ஏன்னா நம்ம 4ஆம் நம்பர் சொல்லியிருந்தோம், ஒரு 7ஆம் நம்பர் வந்து திரும்ப ரிப்பீட் வந்தால் வரதுக்கான வாய்ப்பு அதிகம். அதேமாதிரி இது ஒரு பேர் மட்டும் அப்படியே திருப்பி கொடுத்துருக்கேன். 1881 181ன்ற ஒரு நம்பர் அது திருப்பி கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 56 52. சரிங்களா? நாங்கள் மேலே சொல்லியிருந்தோம்லே 5 8 பேட்டர்னில் வரதுனால அதான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 08 02. அப்புறம் டபுள்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3 நம்பர் 4 நம்பர் டபுள்ஸ் வருது. என்னென்னா 9ஆம் நம்பர் டபுள்ஸ் வருதுங்க, 3ஆம் நம்பர் டபுள்ஸு, 9 டபுள்ஸு, 6 டபுள்ஸ். இந்த மூணாம் வாய்ப்பாடில் வர எல்லா நம்பரும் டபுள்ஸ் வந்துடுது. அது இல்லாமல் 8 1 2 டபுள்ஸ் வருது. பட் இருந்தாலும் நான் ஒரு 9ஆம் நம்பருக்கான டபுள்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு அதிகன்றதுனால நான் 9 9 4 1 போகிறேன். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஷோராக ஒரு நல்ல ஆல் போர்டில் சும்மா தட்டி தூக்குற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3D பார்த்தீங்க அப்படின்னா 356. சரிங்களா? 356 6ஆம் நம்பரை வச்சு இந்த சென்டர் போர்டு 5ஆம் நம்பர் வச்சு இந்த 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்தது அதை வச்சு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன் 356. அதேமாதிரி அந்த 5 இதுக்கு பவர். ஸோ நம்ம மேலே இருக்கிற நம்பரில் இருக்குன்னா அந்த 52ன்னு இருக்குங்க இல்லைங்களா, 952. ஸோ அது வந்து இந்த மாதிரி வருது, 215ன்னு வருது. அதேமாதிரி 9 டபுள் சொல்லியிருந்தேன். ஸோ 989. அதேமாதிரி இந்த நம்பர் நாங்கள் இப்போ தான் உங்களுக்கு சொன்ன ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். 181. சரிங்களா? ஸோ நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதை இப்போ ஃபாலோ பண்ணி நம்ம நல்ல நம்பராக இதில் சூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி 5 1 1 நேற்று வந்தது இன்றைக்கி வருது. ஸோ நாளைக்கும் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், பார்த்துக்கோங்க. 741. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 3 டபுள் சொன்னேன் இல்லைங்களா, 3 3 1. அதேமாதிரி 6 டபுள்ஸ் 1, 6 2 6, 2 டபுள்ஸ் 1. ஸோ 2 9 2 இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வீடியோ வந்து சர்ச் பண்ண தேவையில்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்துடும். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் ஈஸியாக டைம் இல்லைன்னா கூட கடைசி நேரத்துக்கு நம்ம வீடியோ பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்து சின்னதாக ஒரு வந்து எந்தெந்த போர்டு என்னென்ன வருதுன்ற மாதிரி எடுத்து எழுதி வச்சுன்னா மிஸ் நம்பர் வந்தப்பறம் கொடுத்தோன்னா மாதம் நீங்களே திருடி சூப்பராக டெய்லியுமே ஒரு திருடி வின் பண்ணலாம். ஸோ அந்த அசூரன்ஸ் கொடுக்குறேன். ஸோ நாளைக்கெல்லாம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.